நடுவராய் இருப்பதிலே சங்கடங்கள் இருக்கிறது. நோகாமல் பேசும் நுட்பம் தெரிந்தவன் தினேஷ். நோகாமல் பேசும் நுட்பம் தெரிந்தவன், குரல் வாலாயம் மிக்கதோர் வானொலி கலைஞன். ஆகாயம் வரை ஏறி தேரோடும் ஆர்வம் கொண்ட, ஆகாயம் வரையேறி தேரோடும் ஆர்வம் கொண்ட யோகா தினேஷ் என்ற கவியுள்ளம் கொண்டோன். பல்துறை ஆளுமை கொண்டிவன் மூச்சு, பாடுவான் ஆடுவான் எழுதுவான் நல்வீச்சு. தீபத்தில் என்னுடன் கூடி பணியாற்றும் இங்கிதம் தெரிந்த இளையவன் காணீர். அன்புடன் யோகா, வாய்யா வந்து கவிதாய்யா.
கவிதை படைக்க நான் கவிஞன் அல்ல, கத்துக்குட்டினான். கவிதை படைக்க நான் கவிஞன் அல்ல, கத்துக்குட்டினான். ஃபேஸ்புக்கில் கூட நான் கவிதை எழுதவில்லை. ஃபேஸ்புக்கில் கூட நான் கவிதை எழுதவில்லை. பச்சிளம் பாலகன். ஃபேஸ்புக்கில் அல்ல, கவிதையில் மட்டும். பச்சிளம் பாலகன் ஃபேஸ்புக்கில் அல்ல, கவிதையில் மட்டும். ஆனால் பக்குவமானவன். ஆனால் பக்குவமானவன். வயதிலே சொன்னது. 18 வயது தாண்டினால் வாக்குரிமை இருக்கிறதாம். 18 வயதிலே பக்குவ பார்வை முளைத்து விட்டது. எனக்கும் தான், உங்களுக்கும் தான். 18 வயதிலே பக்குவ பார்வை முளைத்து விட்டது. எனக்கும் தான், உங்களுக்கும் தான். தனித்தனி முக்கனி பிழிந்து வடித்து ஒன்றாய் கூட்டி, சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்து, தனித்தனி முக்கனி பிழிந்து வடித்து ஒன்றாய் கூட்டி, சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்து, இனித்த நறுனை சேர்த்து இளம் சூட்டில் ரக்கி எடுத்த சுவை கட்டியிலும் இனித்திடும். இனித்த நறுனை சேர்த்து இளம் சூட்டில் ரக்கி எடுத்த சுவை கட்டியிலும் இனித்திடும். எம்தமிழாம் செந்தமிழால் வணங்குகிறேன். எம்தமிழாம் செந்தமிழால் வணங்குகிறேன். இது என் வரிகள் அல்ல, இது என் வரிகள் அல்ல. செம்மொழியின் வாழ்த்துக்கு என்னோடு இணைத்துக் கொண்டது சிறு வயது முதல். செம்மொழியின் வாழ்த்துக்கு என்னோடு இணைத்துக் கொண்டது சிறு வயது முதல். கவியவை தலைவர் கவிபுனை கலைஞர்கள், கவியவை தலைவர் கவிபுனை கவிஞர்கள், அன்பான நேயர்கள் அனைவரையும் பொங்கலால் மகிழ்ச்சி பொங்க பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கலால் மகிழ்ச்சி பொங்க பொங்கல் வாழ்த்துக்கள். காவிய தலைவரின் வேண்டுகோளால் இந்த கவிஞர் அரங்கத்தில் உங்களோடு நான். காவிய தலைவரின் வேண்டுகோளால் இந்த கவிஞர் அரங்கத்தில் உங்களோடு நான். தை பிறந்தால், அதிகாலை வேளையில் கதிரவன் வரவைக் கண்டு பக்தியோடு கும்பம் வைத்து குத்துவிளக்குமேற்றி, அதிகாலை வேளையில் கதிரவன் வரவைக் கண்டு பக்தியோடு கும்பம் வைத்து குத்துவிளக்குமேற்றி, புதுக்கல்லு மூன்றெடுத்து புது நெருப்பு ஏற்றி, புதுக்கல்லு மூன்றெடுத்து புது நெருப்பு ஏற்றி, புதுப்பானையோடு புன்னகை முகத்தில் வர, புதுப்பானையோடு புன்னகை முகத்தில் வர, புது அரிசி பொலிவாக இட்டு வெண்ணிறப்பால் பொங்கி வர, புது அரிசி பொலிவாக இட்டு வெண்ணிறப்பால் பொங்கி வர, பட்டாசு ஒலி வானத்தை பிளக்க, பட்டாசு வெடிகள் ஒலி வானத்தை பிளக்க, உற்றவர்களோடு பூரித்து முற்றத்தில் கொண்டாடும் மகிழ்ச்சி, உற்றவர்களோடு பூரித்து முற்றத்தில் கொண்டாடும் மகிழ்ச்சி அது நிலையற்ற வாழ்வில் கொண்டாடிய நிலை கொண்ட மகிழ்ச்சிகள் அவை. நிலையற்ற வாழ்வில் கொண்டாடிய நிலை கொண்ட மகிழ்ச்சிகள் அவை. இங்கு குளிரில் நடுநடுங்கி குளிச்சு முழுகி வெளிக்கிட்டு, குளிரில் நடுநடுங்கி குளிச்சு முழுகி வெளிக்கிட்டு, வாடாத பிளாஸ்டிக் பூ பொட்டு வைக்காத முகத்தோடு, வாடாத பிளாஸ்டிக் பூ பொட்டு வைக்காத முகத்தோடு, விடியாத சூரியனை வெண்பனி ஒளியிலே கும்பிட்டு, விடியாத சூரியனை வெண்பனி ஒளியிலே கும்பிட்டு, வலிந்து கொண்டாடும் தைப்பொங்கல், வலிந்து கொண்டாடும் தைப்பொங்கல் ஹாப்பி பொங்கல் என்று பொங்குகிறது, ஹாப்பி பொங்கல் என்று பொங்குகிறது. விடியாத சூரியனை விடிய வைக்கவா முடியும் இங்கு? விடியாத சூரியனை விடிய வைக்கவா முடியும் இங்கு? வாடும் பூவாங்க தமிழ் கடைக்கு அடிக்கடி எப்படி ஓடுவது? வாடும் பூவாங்க தமிழ் கடைக்கு அடிக்கடி எப்படி ஓடுவது? இல்லை இல்லை, கணவனை எப்படி ஓடச் சொல்வது? இல்லை இல்லை, கணவனை எப்படி ஓடச் சொல்வது? மனுத்தியாலங்கள் வீணாகி அல்லவா போய்விடும், மனுத்தியாலங்கள் வீணாகி அல்லவா போய்விடும். நெற்கதிர்களை காணாத சீமையிலே களைகளை விஞ்சி தலையை நீட்டி ஆட்டுகின்றன போலும். நெற்கதிர்களை காணாத இந்த சீமையிலே களைகளை விஞ்சி நீட்டி தலை ஆட்டுகின்றன போலும். ஏற்றுமதியான நெல்மணிகளும் ஏற்றுமதியான நெல் மணிகளும் படுத்து விட்டன போலும். ஏற்றுமதியாகி வந்த நெல் மணிகளும் படுத்து விட்டன போலும். தை பிறந்தால் வழியெங்கு பிறக்கிறது? வலி பிறக்குமோ? இல்லை இல்லை, கிளி பிறக்குமோ? நண்பா சுதித்தி, கிளி பிறக்குமோ? வலி பிறக்குமோ? இல்லை இல்லை, கிளி பிறக்குமோ? வளமை போல தை பிறந்தால் வழி பிறக்கும் என வகுத்து விட்ட நெறி போல சொல்லியே பிறக்கின்ற தை. தை பிறந்தால் வழி பிறக்கும் என வகுத்து விட்ட நெறி போல சொல்லியே பிறக்கின்ற தை. பகுத்தறிந்து எப்போது பிறக்கும் இந்த தை? பகுத்தறிந்து எப்போது பிறக்கும் இந்த தை? வழி பிறக்குமோ இல்லையோ? இல்லை இல்லை, வலி பிறக்குமோ? இல்லை, கிளி பிறக்குமோ?
எதிர்காலம் பொங்கலுக்கு பொங்கி படைக்குமா? எதிர்காலம் பொங்கலுக்கு பொங்கி படைக்குமா? வதியுரிமை கிடைத்ததால் பொங்கலுக்கு இனி ஆப்பு. வதியுரிமை கிடைத்ததால் பொங்கலுக்கு இனி ஆப்பு. ஆங்கில புத்தாண்டில் ஆட்சேர்ந்து இடமெடுத்து, ஆங்கில புத்தாண்டில் ஆட்சேர்ந்து இடமெடுத்து ஆரவாரிக்கும் எம்மினம், ஆரவாரிக்கும் எம்மினம் ஆருயிர் காதலென காதல் தினம் கூட மறக்கவில்லை. ஆருயிர் காதலென காதலர் தினம் கூட மறக்கவில்லை. சூரியனுக்கு நன்றி கூறி, சூரியனுக்கு நன்றி கூறி, நன்றி அறிதலை மேன்மையாக, நன்றி அறிதலை மேன்மையாக பாரில் நினைவு கூறும் தமிழ் பொங்கல் பண்பாட்டை, பாரில் நினைவு கூறும் தமிழ் பொங்கல் பண்பாட்டை சத்தியமாக சொல்லுங்கள், எத்தனை பேர் கூடி கழித்து கொண்டாடுகிறோம்? சத்தியமாக சொல்லுங்கள், எத்தனை பேர் கூடி கழித்து கொண்டாடுகிறோம்? சத்தியம் செய்து சொல்லுங்கள். சத்தியமாய் சொல்கிறேன், தமிழ் பண்பாடுகளுக்கு பாடை கட்டுகிறோம். சத்தியமாய் சொல்கிறேன், தமிழ் பண்பாடுகளுக்கு பாடை கட்டுகிறோம். தமிழ் மொழியோ ஆங்கிலமோ இரண்டும் கலந்த கலவையோ, தங்கிலீஷ் பேசுவதே நாகரீக நடை என்று, தங்கிலீஷ் பேசுவதே நாகரீக நடை என்று அங்கீகாரம் இல்லாததற்கு அங்கீகாரம் தேட நினைக்கின்றோமே, அங்கீகாரம் இல்லாததற்கு அங்கீகாரம் தேட நினைக்கின்றோமே. தை பிறந்தால் வழி பிறக்குமா? தை பிறந்தால் வழி பிறக்குமா? வலியல்லோ பிறக்கிறது. நாக்கில் பிறழும் தமிழ் இங்கிலீஷ் வலியது, நாக்கில் பிறழும் தமிழ் இங்கிலீஷ் வலியது. இன்னோர் ஆண்டிலும் தமிழ் கொலைவெறியால், இன்னோர் ஆண்டிலும் தமிழ் கொலைவெறியால் அழியப் போகின்றது என்று தமிழை நினைத்து கிளி கொள்கிறது, தமிழை நினைத்து கிளி கொள்கிறது. ஈசான மூலை பக்கம் பால் பொங்கி வழிந்து விட்டால், ஈசான மூலை பக்கம் பால் பொங்கி வழிந்து விட்டால் நல்வாழ்க்கை கிடைக்குமென்றால், நல்வாழ்க்கை கிடைக்குமென்றால் திசையேதும் அறியாமல் திக்கட்டும் ஓடுகிறோம், திசையேதும் அறியாமல் திக்கட்டும் ஓடுகிறோம். இதுவா அந்த பொங்கும் நல்வாழ்க்கை? இதுவா அந்த பொங்கும் நல்வாழ்க்கை? கசப்புகளால் நிறைந்து கொண்ட ஒரு நாடாய் நாமே உருவாக்கி கொண்டோம். கசப்புகளால் நிறைந்து கொண்ட ஒரு நாடாய் எம் இனத்துக்கு நாமே உருவாக்கி கொண்டோம். தாய் நிலத்திலும் தேசம் தாண்டிய புலத்திலும், தாய் நிலத்திலும் தேசம் தாண்டிய புலத்திலும் தாமாக ஒன்றிணைந்து, தாமாக ஒன்றிணைந்து பொங்கு தமிழங்கே பொங்கிய உணர்வு எங்கே? பொங்கிய தமிழங்கே பொங்கிய உணர்வு எங்கே? தேசியம் என்று மட்டும், தேசியம் என்று மட்டும் வாய்க்கு வாய் உச்சரித்து, வாய்க்கு வாய் உச்சரித்து இரண்டோ நாலோ என்று பிரிந்து நின்று, இரண்டோ நாலோ என்று பிரிந்து நின்று இங்கொன்றும் அங்கொன்றுமாய் வாய்க்கு வந்தபடி பேசி அலைகின்றோமே, இங்கொன்றும் அங்கொன்றுமாய் வாய்க்கு வந்தபடி பேசி அலைகின்றோமே. கூசாமல் பாடை கட்டி கூடி நின்று அளப்போகின்றோமா? கூசாமல் பாடை கட்டி கூடி நின்று அளப்போகின்றோமா?
இன்னோர் ஆண்டிலும் இடித்தளித்து, இன்னோர் ஆண்டிலும் இடித்தளித்து கூசாமல் பாடை கட்டி கூடி நின்று அளப்போகின்றோமா? தை பிறந்தால் எங்கு வழி பிறக்கும்? கிளியல்லோ பிறக்கிறது. இன்னோர் ஆண்டிலும் உணர்வுகள் வலி பிழிந்து அழிக்கப்பட போகின்றது என்று, இன்னோர் ஆண்டிலும் உணர்வுகள் வலி பிறந்து அழிக்கப்பட போகின்றது என்று. நல்ல வேளை இந்த வருடம் 2 நாள் பொங்கல் இல்லை. நல்ல வேளை இந்த வருடம் 2 நாள் பொங்கல் இல்லை. வழிபாட்டு தலங்கள் கூட வியாபார ஸ்தலமா? வழிபாட்டு தலங்கள் கூட வியாபார ஸ்தலமா? ஆங்கில புத்தாண்டிலும் அர்ச்சனை செய்ய ஸ்பெஷல் டிக்கெட் இருக்கு. ஆங்கில புத்தாண்டிலும் அர்ச்சனை செய்ய ஸ்பெஷல் டிக்கெட். வளமைக்கு மாறான கொண்டாட்டங்கள் வளமைப்படுத்த முயற்சிப்புகள். வளமைக்கு மாறான கொண்டாட்டங்கள் வளமைப்படுத்த முயற்சிப்புகள். தை பிறந்தால் புத்தாண்டு என்ற பகுத்தறிவு சிந்தனைகளும், புத்தாண்டு என்ற பகுத்தறிவு சிந்தனைகள் தை பிறந்தால் மட்டுமே என்றும், சித்திரையே அதுவென்று வாதிடும் பழமைவாதிகளும், சித்திரையே அதுவென்று வாதிடும் பழமைவாதிகளும் சத்தியமாய் சொல்லுங்கள், தை பிறந்தால் என்ன வழி பிறந்து விடுமா? இந்த வலிகளை தாங்கியே பிறக்கிறது ஒவ்வொரு தைகளும். இந்த வலிகளை தாங்கியே பிறக்கிறது ஒவ்வொரு தைகளும். ஆளறியா முகத்தின் பெயர் தேடி, ஆளறியா முகத்தின் பெயர் தேடி ஃபேஸ்புக்கில் தூரத்தில் உறவை நாடும் நாங்கள், ஃபேஸ்புக்கில் தூரத்தில் இருக்கும் உறவை நாடும் நாங்கள், பக்கத்து உறவோடு அத்தனை அன்பில்லையே, பக்கத்து உறவோடு அத்தனை அன்பில்லையே. ஒரு லைக்குக்கும் ஒரு கொமெண்டுக்கும் எத்துணை அன்புக்கு ஈடாகும் சொல்லுங்கள். ஒரு லைக்குக்கும் கொமெண்டுக்கும் எத்துணை அன்புக்கு ஈடாகும் என்று நீங்களே உங்கள் மனசை விட்டு சொல்லுங்கள். 18லேயே பக்குவ பார்வை எனக்கும் முளைத்து விட்டது, உங்களுக்கும் முளைத்து விட்டது. கடந்து வந்த நிலத்தின் முட்கள் படங்கள் போல் கண் முன்னே காட்சிகளாக நிற்க, கடந்து வந்த நிலத்தின் முட்கள் படங்கள் போல் கண் முன்னே காட்சிகளாக நிற்க, தடங்களாக்கி வாழும் புலத்தில் நாம் இனி நடந்து செல்லும் பாதைகள் செந்தமிழுக்கு உயிரூட்டாதா? தடங்களாக்கி வாழும் புலத்தில் நாம் இனி நடந்து செல்லும் பாதைகள் செந்தமிழுக்கு உயிரூட்டாதா? தமிழாலே பேசினாலே போதும் தமிழ் உயிர் பெற்றுவிடும். தமிழாலே பேசினாலே போதும் தமிழ் உயிர் பெற்றுவிடும். அன்புக்கு வழிகாட்டாதா? அன்புக்கு வழிகாட்டாதா? அருவருக்கும் அறுத்தரிப்புகள் நீங்கினால் மட்டும் போதும். அருவருக்கும் அறுத்தரிப்புகள் நீங்கினால் மட்டும் போதும். உணர்வுக்கு உரமீட்டாதா? உணர்வுக்கு உரமீட்டாதா? பணமே நோக்காகாமல், பணமே நோக்காகாமல் பலம் ஒன்று சேர்ந்தால் போதும், பலம் ஒன்று சேர்ந்தால் போதும். ஈழத்திற்கென கலைப்படைப்புகளாய், ஈழத்திற்கென கலைப்படைப்புகளாய் ஈனத்தமிழனுக்கும் உருவாகும் என்றால், ஈனத்தமிழனுக்கும் உருவாகும் என்றால் கனமான சிந்தனைகளோடு கலைப்படைப்புகள் உருவாகுமா? கனமான சிந்தனைகளோடு கலைப்படைப்புகள் உருவாகுமா? இல்லையேல் தை பிறந்து விட்டால் தென்னிந்திய ஏற்றுமதி சரக்குகள் இந்த வருடமும் வரும்.
இல்லையேல் தை பிறந்து விட்டால் தென்னிந்திய ஏற்றுமதி சரக்குகள் இந்த முறையும் இந்த வருடமும் வரத்தான் போகிறது. உண்மை கலைகள் ஒருபுறம் அழுகின்றன, அலைகின்றன. உண்மை கலைகள் ஒருபுறம் அழுகின்றன, அலைகின்றன. ஜதார்த்த சிந்தனைகள் அந்நியப்பட்டு போகின்றன. ஜதார்த்த சிந்தனைகள் அந்நியப்பட்டு போகின்றன. நப்பாசைகளுக்காய் பிதற்றிக் கொண்ட சிந்தனைகளால் மாற்றிவிட்டு, நப்பாசைகளுக்காய் பிதற்றிக் கொண்ட சிந்தனைகளால் மாற்றிவிட்டு நம்பிக்கை பெற்றுவிட்ட வெற்றிகளையும் நம்பிக்கை பெற்றுவிட்ட வெற்றிகளையும் சரித்திரத்தில் தவறாக எழுதிவிடாதீர்கள். நம்பிக்கை பெற்றுவிட்ட வெற்றிகளையும் சரித்திரத்தில் தவறாக எழுதிவிடாதீர்கள். ஒவ்வொரு தையும் பிறக்க ஒவ்வொரு கிளிகளாய் ஒட்டிக்கொள்ளும் இவை. ஒவ்வொரு தையும் பிறக்க ஒவ்வொரு கிளிகளாய் ஒட்டிக்கொள்ளும் இவை. அவையே உண்மையான வலிகளாய் வரலாற்றில் ஏறியிருக்க ஆயத்தமாகின்றன. அவையே உண்மை வலிகளாக வரலாற்றில் ஏறியிருக்க ஆயத்தமாகின்றன. ஏறியே இருந்துவிட்டன. இனியாவது சத்தியமாக சொல்லுங்கள், தை பிறந்தால் வழி பிறக்கும். அல்லது சத்தியமாய் சொல்லுங்கள், தை பிறந்தால் பிறக்கும் வழி, நாம் போகும் வழி, அவை நிரந்தரமான வழிகளா? வலிகள் நிறைந்த பாதைகளை தாண்டி விட்டோம். வலிகள் நிறைந்த பாதைகளை தாண்டி விட்டோம், தாண்டி வந்து விட்டோம். தை பிறந்தால் வழி பிறக்கட்டும். சரி, தை பிறந்தால் இன்னொரு வருடம். தை பிறந்தால் வழி பிறக்கட்டும். சரி, தை பிறந்தால் இன்னொரு வருடம். ஒரு வயது போகிறது என்று எல்லோருக்கும் கவலை இருக்கும். கவியவை தலைவருக்கு கனதியான கவலை இருக்கும். கவியவை தலைவருக்கு கனதியான கவலை இருக்கும். 40 அண்மிக்கும் என்று நினைக்கிறேன். 40 அண்மிக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கும் தான் 40 அண்மிக்கலாம். எனக்கும் போகின்றது என்று அம்மாவுக்கும் புரிந்துவிடும். எனக்கும் ஒரு வயது போகின்றது என்று அம்மாவுக்கும் புரிந்துவிடும். தை பிறந்தால் எல்லோருக்கும் வழி பிறக்கட்டுமே. நன்றி, வணக்கம்.
கத்துக்குட்டி என்று அவையடக்கம் கூறினாய். கத்துக்குட்டி என்று அவையடக்கம் கூறினாய். உன் கவியும் கூறினாய், நீ எழுதா செம்மொழி கவியும் ஓதினாய். உன் கவியும் கூறினாய், நீ எழுதா செம்மொழி கவியும் ஓதினாய். புதுக்கல்லு, புதுப்பானை, புதுப்பொங்கல், புதுக்கோலம் என்றாய். எல்லாம் புதிதாய் பிறந்தது. மனிதருள் மனிதம் புதிதாய் பிறக்கலையே. மனிதருள் மனிதம் புதிதாய் பிறக்கலையே. எதிர்காலம் பொங்கி படைக்குமா உன் ஆதங்கம் பேசினாய். தமிழ் பண்பாடு பாடையேறிய வலி சுமந்து வந்தாய். கசப்பான நாடாய் இதை நாம் மாற்றினோம் என ஆத்திரம் பேசினாய். ஃபேஸ்புக் பாசமும் ஃபேஸ் டு ஃபேஸ் பாசமும் நகைப்புடன் கூறினாய்.
2 நாள் பொங்கல் இல்லை, ஐயையோ சொன்னவன் நான் இல்லை, இந்த சாம் இல்லை. 2 நாள் பொங்கல் இல்லை, ஐயையோ சொன்னவன் நான் இல்லை, இந்த சாம் இல்லை. அடுத்து பிந்தி வருவதாய் சொல்லி, பிந்தி வருவதாய் சொல்லி முந்தினி வந்தாலும் சுந்தர தமிழ் உனது. பிந்தி வருவதாய் சொல்லி முந்தினி வந்தாலும் சுந்தர தமிழ் உனது. படித்திருக்கிறேன் ஃபேஸ்புக் கவிதைகள் சில, இன்றுதான் ஃபேஸ் டு ஃபேஸ் கேட்க ஒரு வாய்ப்பு. படித்திருக்கிறேன் ஃபேஸ்புக் கவிதைகள் சில, இன்றுதான் ஃபேஸ் டு ஃபேஸ் கேட்க ஒரு வாய்ப்பு. சாந்தி சொந்த பெயர், சாந்தி அக்கா என்பேன், அது மரியாதை பெயர். மரபும் புதிதும் கலந்து வரும் இவள் கவிதைகள் ஒரு தனி ரகம். சோதனை ஒன்றில் தேறி முடித்துவிட்டு சாதனை கவி கொண்டு வந்துள்ளாள் என்று. சோதனை ஒன்றில் தேறி முடித்துவிட்டு சாதனை கவி கொண்டு வந்துள்ளாள் என்று வேதனைதான். முழு பொழுதும் கவி பொங்கலில் நீ வந்துவிட தங்காமல் போய்விடுமோ என்று வேதனைதான் இருந்தது. இருந்தும் என்ன, வந்துவிட்டாய், வந்து சந்தக்கவியும் தந்துவிடு.
முதலில் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். எண் திசையும் பண்பாடி ஏற்றம் மிகுந்த தமிழ், தேனின் சுவை கொள்ளும் தேவாமிர்தமே தமிழ். எண் திசையும் பண்பாடி ஏற்றம் மிகுந்த தமிழ், தேனின் சுவை கொள்ளும் தேவாமிர்தமே தமிழ். என் நாவினில் நீ ஏறி வா. பல பாவலர் மத்தியில் என் பாட்டை நான் பாட பலம் தா. எம் நெஞ்சின் உரமெல்லாம் இந்த நானிலத்தோர் காணும் வரம் தா. பல பாவலர் மத்தியில் என் பாட்டை நான் பாட பலம் தா. எம் நெஞ்சத்தின் உரமெல்லாம் இந்த நானிலத்தோர் காணும் வரம் தா. தாயே தமிழே என் தலை சாய்த்து முதல் வணக்கம். செவி சுவைக்கும் கவிபாட வந்த கவிஞர் சபைக்கு கலை வணக்கம். செவி சுவைக்கும் கவிபாட வந்த கவிஞர் சபைக்கு கலை வணக்கம். வெள்ளைக்கார விண்வெளியில் வெற்றி தமிழன் குரல், வெள்ளைக்கார விண்வெளியில் வெற்றி தமிழன் குரல். திக்கட்டும் உன் திரியெரியும் தீபமே உன் ஒளி தெரியும். திக்கட்டும் உன் திரிதெரியும் தீபமே உன் ஒளி தெரியும். தீமைக்குத் தீ வைத்தாய் நேர்மைக்கு நீதாய். தீமைக்கு தீ வைத்தாய் நேர்மைக்கு நீதாய். என் தலை வணக்கம்.
தை பிறக்கட்டும். நெல்மணித் திருநாள் என்றபோது புற்களும் பூ பூக்கும். நற்றமிழர் நாம் கொண்ட நன்றியுளவனுக்கும் பழந்தமிழன் நாம் கொண்ட பக்தி பகலவனுக்கும் தைத்திருநாளாய்த் தமிழனுக்கு வாய்த்தது. தை பிறக்கட்டும். நெல்மணி திருநாள் என்றபோது புற்களும் பூ பூக்கும். நற்றமிழர் நாம் கொண்ட நன்றி உழவனுக்கும் பழந்தமிழர் நாம் கொண்ட பக்தி பகலவனுக்கும் தைத்திருநாளாய் தமிழனுக்கு வாய்த்தது. தை பிறந்தது. 10 திசையும் பிறக்கட்டும், தமிழன் எத்திசையில் வாழ்ந்தாலும் சிறக்கட்டும். 10 திசையும் திறக்கட்டும், தமிழன் எத்திசையில் வாழ்ந்தாலும் சிறக்கட்டும். வெறிச்சோடி கிடக்கும் எம் வாழ்வில் விருப்போடு நீ வா. தெறித்தோடியிருக்கும் தமிழன் தெருவுக்கெல்லாம் போ, மறுக்காமல் அவர் மனம் பொங்கிப் போ. சிறகுகள் தேவையில்லை என்று சொல், வானமாக வேண்டுமென்ற வைராக்கியத்தை தா. சிறகுகள் தேவையில்லை என்று சொல், வானமாக வேண்டுமென்ற வைராக்கியத்தை தா. எம் நெஞ்சின் நுரமெல்லாம் தமிழன் ஞானத் திமிர்தான் என்று சொல்லிப்போ. எம் நெஞ்சின் நுரமெல்லாம் தமிழன் ஞானத் திமிர்தான் என்று சொல்லிப்போ. சூரியனை எம் உள்ளங்கையில் தள்ளிப்போ. சூரியனை எம் உள்ளங்கையில் தள்ளிப்போ. வீரியத்தை எம் எண்ணங்களில் அள்ளித்தா. வீரியத்தை எம் எண்ணங்களில் அள்ளித்தா. அறியாமை நீங்கவா, அறிவு ஒளியாய் நீவா. அட்சய பாத்திரமாய் அழகாய் நீவா. நல்ல யுகம் செய்யவா, வல்லமையாம் பெண்மை போற்றும் இன்னொரு பாரதி கொண்டு வா. நல்ல யுகம் செய்யவா, வல்லமையாம் பெண்மை போற்றும் இன்னொரு பாரதி கொண்டு வா. பொய்யும் புரட்டும் புதைக்கும் காலமாய்வா, மெய்யும் வீரமும் உயிர்க்கும் பாலமாய்வா. பொய்யும் புரட்டும் புதைக்கும் காலமாய்வா, மெய்யும் வீரமும் உயிர்க்கும் பாலமாய்வா. தை பிறக்கட்டும். பட்டாடையுடுத்தி கொத்தாக பூமுடித்து பாலோடு சர்க்கரையும் பதவிசா கலந்து வைத்து தேனும் முந்திரியும் தெவிட்ட தெவிட்ட இட்டு கரும்புக்கை காவல் வைத்து செம்பானை அலங்கரித்து மூன்று தமிழ் கல்லடுக்கி முற்றத்திலே கோலமிட்டு புத்தரிசி நெல்மணியை பேருவகையும் கலந்து இட்டு பகலவனை வணங்கி பானை வலிய வலிய பால் பொங்கி நெய்வலிய பொங்கினோம் அது பொங்கல். பீறிய இரத்தங்கள் தோய்ந்த வீரிய தமிழ் மண்ணின் பாரிய சோகம் நினைந்து ஊதி ஊதிப் பொங்கினேன் உருசிக்கவில்லை என் பொங்கல். பீறிய இரத்தங்கள் தோய்ந்த வீர தமிழ் மண்ணின் பாரிய சோகம் நினைந்து ஊதி ஊதிப் பொங்கினேன் ருசிக்கவில்லை என் பொங்கல். எதிரியின் சுவடு எரித்து எரியாத அடுப்பில் வைத்து புதிதாக ஒரு பொங்கல் தமிழ் ஈழ மண்ணில் சுவை வேண்டும். எதிரியின் சுவடு எரித்து எரியாத அடுப்பில் வைத்து புதிதாக ஒரு பொங்கல் எங்கள் தமிழ் மண்ணில் சுவை கொண்டு வேண்டும்.
இன்று தை வந்தாள். எம் நெஞ்சில் தைத்துப் போன சோகமெல்லாம் துவைத்துப் போக வந்தாள். எம் நெஞ்சில் தைத்துப் போன சோகமெல்லாம் துவைத்துப் போக வந்தாள். கசப்பான காலங்களின் கண்ணீர் பொழுதுகளை துடைத்துப் போக வந்தாள். கசப்பான காலங்களின் கண்ணீர் பொழுதுகளை துடைத்துப் போக வந்தாள். விலையற்ற அமைதி தந்து விதிமாற்றிப் போவாளோ? தமிழன் தலை நிமிர்த்தி திமிரிருத்தி தமிழேற்றிப் போவாளோ? விலையற்ற அமைதி தந்து விதிமாற்றிப் போவாளோ? தமிழன் தலை நிமிர்த்தி திமிரிருத்தி தமிழேற்றிப் போவாளோ? வதை கொண்டோம் சிதை கொண்டோம்.